நமசிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் தொடர்ந்து பல பயனுள்ள ஜோதிட வீடியோக்களை போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், அதே போல் பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் செங்கதிருடன் சேய் சேரலாமா, செங்கதிர் அப்படிங்கிற சூரியனோடு சேய் என்கின்ற செவ்வாய் இணையலாமா? அதில் மிக முக்கியமாக பெண்ணினுடைய ஜாதகத்தில் பெண்ணினுடைய ஜாதகத்தில் இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை என்பது ஒரு சிறப்பில்லாத சேர்க்கை என்று சொல்கிறாங்களே, இது உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவதுங்க, ஒரு களத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா சுக்கிரன் தாங்க. களத்திர ஸ்தானம் சொல்லக்கூடியதுன்னா ஏழாம் இடம். ஆனால் எப்படி பொதுவான அமைப்பில் எடுக்கிறாங்க அப்படின்னா, செவ்வாயை வந்து பெண்ணினுடைய ஜாதகத்தில் ஆணுக்காகவும், சுக்கிரனோட சுக்கிரனோட சுக்கிரனை வந்து ஆணினுடைய ஜாதகத்தில் பெண்ணுக்காகவும் எடுக்கிறாங்க. அதாவது ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் கணவர் நல்லா இருப்பார். ஆக்சுவலாக செவ்வாய் அப்படிங்கிறது என்னன்னா சகோதர காரகன், ரத்த காரகன் மட்டுமே அவர். அவர் வந்து கணவன் அமைப்புகளாம் அவர் காரகமே கிரகமே கிடையாது. கணவன் அமைப்பு, தாம்பத்திய அமைப்புகள்லாம் காரக கிரகம் எதுனா அது ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த கிரகம்னா அது சுக்கிரன் மட்டும்தான். செவ்வாய் அந்த லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக வந்து அவரு சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்து அதுலேயே அந்த ஏழு எட்டாம் இடங்கள் ரெண்டாம் இடங்கிற குடும்பஸ்தானம் இது போன்ற இடங்கள்ல அந்த செவ்வாய் இருந்தார்னா அதனுடைய தசை வரும்போது பிரச்சனை கொடுப்பார். அதனுடைய தசை வரும்போது குடும்ப ரீதியான விஷயங்கள்லையோ, கணவர் ரீதியான விஷயங்கள்லையோ, மாங்கல்ய ரீதியான விஷயங்கள்லையோ பிரச்சனைகளை கொடுப்பாருங்கிறது உண்மைதான். அதுலேயே நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, டிகிரி அடிப்படையில் எந்த அளவுக்கு அவர் விலகி இருக்காரு அல்லது இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சேர்ந்து விட்டாலே செங்கதிருடன் செய் சேரில் மங்கை அவள் அப்படி சொல்லி ஒரு பாட்டு வரும். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த செவ்வாய் சூரியனோடு எத்தனை டிகிரியில் இணைஞ்சிருக்காரு? மேக்சிமம் இரண்டு கிரகத்தினுடைய டிகிரி அடிப்படையில் சேர்க்கையே பதினஞ்சு டிகிரிக்கு மேலே இருந்தாலே அங்கே சேர்க்கையை எப்போ எடுக்க வேணாம், தேவையே கிடையாது. அதே நேரத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் அதை குரு பார்வையில் இருக்கு, அது சுபகிரகத்துடைய வீட்டில் இருக்கு, அது சுபகிரகத்தினுடைய பார்வையில் இருக்கு. அல்லது எந்த இது சூரியன் சந்திரன் செவ்வாய் இணைஞ்சிருக்கு, பௌர்ணமி சந்திரன் பார்க்கிறாரு, அல்லது குரு பார்க்கிறாரு, அல்ல அதோடைய சுக்கிரனும் இணைந்து இருக்கின்றார். சுக்கிரனும் இணைந்து ஆனால் ஆனால் அந்த சூரியனோட நெருங்கி சுக்கிரன் கூடி அஸ்தமனம் ஆகாமல் இருக்கணும். அது போன்ற அமைப்பு இருக்கான்னு பார்க்கணுமே ஒழிய செவ்வாய் வந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் கெட்டு போகக்கூடாது, அப்ப கணவர் ரீதியான விஷயங்கள் சிறப்பில்லை என்ற அமைப்பு எடுக்கணும்னு தேவையே இல்லை. அவரு அந்த லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக வராரா? உதாரணத்திற்கு ரிஷப லக்னத்திற்கு செவ்வாய் ஏழாம் அதிபதியாக வருவார்.
ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக இருந்து அவரு சூரியனோட கூடிய அஸ்தமனம் ஆயிருக்காரா? அப்ப இங்க கணவர் ரீதியான விஷயம், அதுலயும் தசை, அதுலயும் நீங்க தசை நடக்குதா அப்படிங்கிறது தான் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். செவ்வாய் தசை நடைமுறையில் போயிட்டு இருக்கா? செவ்வாய் சூரியன் நெருங்கி டிகிரி அடிப்படையில் இணைஞ்சிருக்காங்களா? அவரே அந்த லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதியாக வராரா? உதாரணத்திற்கு ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியாக செவ்வாய் வருவார், துலா லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதியாக செவ்வாய் வராரு, அவரே எட்டாம் அதிபதி கன்னி லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியாக செவ்வாய் வராரு. இது போன்ற அமைப்பு இருக்கா? அப்பதான் நீங்க அதை பார்க்கணும். அப்ப இந்த மாரி அமைப்பு கன்னி லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியாக செவ்வாய் வந்துடுறாரு. அப்ப செவ்வாய் வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல மாங்கல்ய ஸ்தானாதிபதியா இங்க வராரு. அந்த செவ்வாய் சூரியனோட நெருங்கி கூடப்பட்டு செவ்வாயினுடைய தசையின் நடைமுறையில் வருதா அப்படிங்கிறத தான் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். தசை நடைமுறையில் வரலன்னா சம்பவம் நிகழாது. தசை நடந்தாதான் சம்பவம் நிகழும். அது கெட்டதோ அல்லது நல்ல சம்பவம், நல்ல தசை தசாநாதன் நல்லா இருக்காரு, அவருடைய தசை நடத்த போகுது அப்படின்னா நிச்சயமா நல்ல நல்ல நிகழ்வு நடக்க போகுது. தசாநாதன் கெட்டு போயிருக்காரு, அதனுடைய தசை வரப்போகுது அப்படின்னா கெட்ட நிகழ்வு நடக்க போகுது. அப்ப தசாநாதன் பாவத்துவம் அடைந்திருக்கின்றாரா சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா? சூரியன் செவ்வாய் சேர்ந்துட்டாலே அது பெண்ணுடைய ஜாதகத்தில் பிரச்சனை தரும் என்ற அமைப்பை எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் அவர் குரு பார்வையிலே இருக்கின்றார். எவ்வளவு ஜாதகங்கள்ல சூரியன் செவ்வாய் சேர்ந்த ஜாதகம் நல்ல தீர்க்காயிலோட ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. அதே நேரத்தில் களத்திரக்காரகன்னா பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாயை தான் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு அங்கே கிடையவே கிடையாது. களத்திர காரகன்னா ஒரே களத்திர காரகன் தான். அவர் யாருன்னா சூ சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிரன் தான் களத்திர காரகன். களத்திர ஸ்தானாதிபதியாக அதுலேயும் ரிஷப லக்கணத்திற்கு களத்திர ஸ்தானாதிபதியாக செவ்வாய் வந்தாலும் அவரே அஸ்தமனம் அடைந்தாலும் அவருடைய தசை நடைமுறை வரலன்னா பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் பாவகம், பாவகாதிபதி, காரக கிரகம் எல்லாத்தையும் பார்க்கணும். ஒருவேளை சூரியன் செவ்வாய் வேற எங்கேயோ சேர்ந்திருக்காரு, ஆனால் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, ஒன்றும் நடக்காது. ரெண்டு பேருக்கு இடையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடு குடும்ப வாழ்க்கை நடந்தே தீரும், அதில் எந்த பிரச்சனைகளுமே வராது. செவ்வாய் சூரியன் சேர்ந்துட்டாலே சிறப்பு இல்லை. தற்போது கோச்சாரத்தில் மேக்சிமம் செவ்வாய் சூரியன் சேர்ந்து தான் இருக்காங்க. அப்போ செவ்வாய் சூரியன் சேர்ந்து பிறக்கக்கூடிய இந்த குழந்தை அனைத்து குழந்தைகளுக்குமே திருமண வாழ்க்கை, அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது என்று எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அப்போ எந்த அமைப்பில் நம்ம எடுக்கணும்? பாவகம், பாவகாதிபதி, காரக கிரகம். பாவகத்தில் செவ்வாய் சூரியன் உட்காந்துட்டாங்க, ஏழாம் இடம், ஏழாம் பாவகத்தில் உட்காந்துட்டாங்க. ஆனால் பாவகாதிபதி நல்லா இருக்காரு, பாவகாதிபதி நல்லா இருக்காரு, அருமையா இருக்காரு. அதே மாதிரி களத்திரக்காரகன் சுக்கிரன் நல்லா இருக்காரு அப்படின்னா அங்கே திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. செவ்வாய் சூரியன் சேர்ந்துட்டாலே அது பிரச்சனை தந்துருங்கிற எண்ணங்கள் நம்ம வச்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அது குரு பார்வையில் இருக்கா, அதனுடைய தசை நடைமுறையில் போகுதா? செவ்வாய் தசை தற்போது நடந்துகிட்டு இருக்கா? இல்லையே, செவ்வாய் தசையே கிடையாது. எட்டுல செவ்வாய் சூரியன் சேர்ந்திருக்காரு, செவ்வாய் தசை முடிஞ்சு போச்சு. சின்ன சின்ன வயசுலேயே அவங்களுக்கு செவ்வாய் தசை முடிஞ்சிச்சு. மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசை முடிஞ்சிருக்கும். அப்ப செவ்வாய் சூரியனோடு நெருங்கி கூடி அஸ்தமனமாகி சுபகரத்துடைய பார்வையும் இல்லாம செவ்வாயோடைய தசையும் முடிந்தவர்களுக்கு செவ்வாய் தசை பாதிப்பை தரப்போறது இல்லை. செவ்வாய் தசை முடிஞ்சிச்சுன்னா என்ன பாதிப்பு அங்கே வரப்போகுது? செவ்வாய் சூரியன் சேர்ந்துட்டாரு அமைப்புல மட்டுமே நம்ம அந்த பொருத்தத்தை அந்த ஜாதகத்தை பார்க்க முடியுமா? அந்த அடிப்படையில் மட்டுமே பார்க்க முடியாதுங்க. செவ்வாய் தசை நடைமுறையில் வரப்போறது இல்லை. பிறந்த காலங்களிலே அவங்க அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, பிறந்த காலங்களிலே நாலு வருஷத்துல செவ்வாய் தசை முடிஞ்சிச்சு, பிரச்சனையே கிடையாது.
அவங்களுக்கு இருபத்தி எட்டு இருபத்தொம்பது வயசுல தான் அவங்களுக்கு செவ்வாய் தசை வரப்போகுது. அப்போ நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதுலேயும் அந்த சுபகிரகத்துடைய பார்வையில் இருக்கா, அப்படி அப்படி இருந்தால் அந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ செவ்வாய் சூரியன் செங்கதிருடன் சேய் சேரக்கூடாது, இப்படியெல்லாம் ஒன்று கிடையாதுங்க. களத்திர காரகன் அப்படின்னு எடுத்தோன்னா அது சுக்கிரன் ஒருவர் மட்டுமே, செவ்வாய் கிடையாது. ஆணினுடைய ஜாதகத்தில் சுக்கிரனை பாருங்க, பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாயை பாருங்க, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. செவ்வாயை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் ஏழாம் அதிபதியாக வரும்போது கவனம் செலுத்தலாம், அவர் எட்டாம் அதிபதியாக வரும்போது கவனம் செலுத்தலாம். அவரே மற்ற இடங்கள்ல எங்கேயாவது அமர்ந்திருந்தாலும் அந்த பிரச்சனை இல்லை. அவர் ஏழு எட்டாம் இடங்களில் அமரும் போது அதனுடைய தசை நடைமுறையில் வந்து அவரே பாவத்துவம் அடையும் போது கண்டிப்பாக அந்த தசா காலங்களில் ஏதோ ரூபத்தில் பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்வார். அதுலேயும் நம்ம என்ன எடுக்கணும், எதற்கும் மூன்று என்ற அடிப்படையில் பாவகம், பாவகாதிபதி, காரக கிரகம். ஒரு பாவகம் கெட்டு போயிடுச்சு செவ்வாய் சூரியனுடைய இணைவால ஒரு பாவங்கள், பாவகாதிபதி அந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் உச்சமா இருக்கார். உதாரணத்திற்கு அதே விருச்சக லக்னமா இருக்கு, ஏழாம் இடத்துல செவ்வாய் சூரியன் அமர்ந்திருக்காங்க. ஆனா வீடு கொடுத்த அந்த சுக்கிரன் உச்சமா இருக்கார். பாவகாதிபதி உச்சம், களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய அதே சுக்கிரன் உச்சம். அப்ப இங்க என்ன பிரச்சனை ஏற்பட போகுது? எந்த செவ்வாய் தசையா வந்தாலும் பிரச்சனை வராது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுல அந்த திசையை கடந்து வருவாங்க. ஏன்னா பாவகம் கெட்டு போயிருந்தாலும் பாவகாதிபதி வலுத்திருக்காரு. அப்ப ஒருவேளை அந்த செவ்வாய் சூரியனை குரு பார்க்கிறார், அப்ப பாவகம் இங்கே சுபத்துவமாக இருக்கின்றது. அப்ப இந்த அமைப்புல தாங்க நம்ம வந்து செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கை அமைப்பை எடுக்கணுமே ஒழிய, செவ்வாய் சூரியன் சேர்ந்துட்டாரு செவ்வாய் சூரியன் சேர்ந்துட்டாரு இந்த பெண்ணோட ஜாதகத்துக்கு இந்த பெண்ணோட ஜாதகத்தை இந்த பையனோட ஜாதகத்தோட திருமணம் பண்ணா அது வந்து நிலைக்காதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பே அங்கே கிடையாது. அது குரு பார்வையில் இருக்கா, எத்தனை டிகிரி அடிப்படையில் ஜாதகத்தை பார்க்கும் போதுதான் முழுமையான பலன் வெளிப்படும். ஏனோ தானோ என்று செவ்வாய் சூரியன் சேர்ந்துட்டாரு, செவ்வாய்க்கு சூரியனுக்கு இருபத்தி ரெண்டு டிகிரி விலகல் இருக்கு, பிரச்சனையே கிடையாது. பதினெட்டு டிகிரி இருக்கு, தேவையில்லை, பிரச்சனை இல்லை. பதினஞ்சு டிகிரி இருக்கு, விலகலா இருக்கு. ரெண்டு டிகிரியில் கூடி இருக்கு, மூணு டிகிரியில் கூடி இருக்கு, நாலு டிகிரியில் கூடி இருக்கு. செவ்வாயோட தசையும் நடைமுறையில் வரப்போகுதுன்னா தான் அங்கே நாம் யோசனை செய்ய வேண்டும். அப்ப செவ்வாய் சூரியன் சேர்ந்துட்டாலே பிரச்சனை என்ற அமைப்பை எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. முழுமையாக அந்த ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்ய வேணும். அது டிகிரி அடிப்படையில் எப்படி இருக்கு, அது சுபகரத்துடைய பார்வையில் இருக்கின்றா, சேர்க்கையில் இருக்கிறாரா, வீடு கொடுத்தவன் வலுவாக இருக்கின்றாரா, அதனுடைய தசை முன்பகுதியிலே முடிந்து விட்டதா, அல்லது இன்னும் தசையே வந்து ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுக்கு பிறகு ஐம்பது வயசுக்கு பிறகுதான் தசையே வரப்போகுதுன்னா அந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்று தசை ஏழு ஏழு இயராக முடிஞ்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா லேட்டாக வரணும். அப்படி இருந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஐம்பத்தஞ்சு வயசுல ஏழில் செவ்வாய் உட்காந்து கணவருக்கு உடல் ரீதிய பாதிப்புகள் வரணும்னா வந்துட்டு போட்டோம், அதை பற்றி ஒன்றும் இல்லை கிடையாது. வயதான காலத்தில் எல்லோருக்கும் இயற்கையாக உடல் உபாதைகள் வருவது இயற்கை தானே. அந்த அமைப்படி நம்ம எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அப்போ லேட்டாக செவ்வாய் தசை வரப்போகுது, அறுபது வயசுல செவ்வாய் தசை போகுது, செவ்வாய் சூரியன் சேர்ந்தா என்ன, சேரலன்னா என்ன? என்ன பாவகாதிபதியோ அந்த பாவகத்தினுடைய தன்மைகளை அவருக்கு எடுப்பார் தான். ரெண்டு கூடிய குடும்பாதிபதியாக இருக்கும்போது குடும்ப ரீதியான விஷயங்கள பிரச்சனைகள் வரதான் செய்யும். நாலாம் இடம் வீடு வண்டி வாகனத்தில் பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஐந்தாம் அதிபதியாக செவ்வாய் இருந்து அஸ்தமனமானார்னா குழந்தை ரீதியான விஷயங்கள பிரச்சனை வரலாம், அல்லது குழந்தை பாக்கியமே தடைப்பட்டு போய் நிற்கலாம். ஆறாம் அதிபதியாக இருந்து அஸ்தமனம் அடையும் போது வேலை ரீதியான விஷயங்கள பிரச்சனைகள் வரலாம்.
எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது ஆயுள் சமான விஷயங்கள பிரச்சனை. ஒன்பதாம் இடம் தகப்பனார் மரணிக்கக்கூடிய அமைப்பு, தகப்பனாருக்கு பாதிப்பை தரக்கூடிய அமைப்பாக அது வரலாம். ஒன்பதாம் அதிபதியாக செவ்வாய் வரும்போது அவர் அஸ்தமனம் அடையும் போது செவ்வாய் சூரியன் பெண்ணினுடைய ஜாதகத்தில் சேர்ந்துட்டாலே அது கலத்திரத்தை, அது வந்து திருமண வாழ்க்கையை பாதிக்கும் என்ற அமைப்பை நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதாங்க இந்த பதிவினுடைய அமைப்பு. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட கருத்துக்களை தொடர்ந்து நம்முடைய கடவுள் சேனல் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.